ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட், பாஞ்சு அடிச்சா 10.5 டன் வெயிட். இது சவுத் சைடுல. Saudi Arabia ல 610 கிலோ வெயிட் உள்ள ஒருத்தவரை Crane மூலமா வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இந்த வெயிட்டான செய்தியை உங்களுக்காக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Saudi Arabia வில் உள்ள ஜிசான் பகுதியில் வசித்து வருபவர் காலித் மோசின் சைரி. சிறுவயது முதல் உடல் பருமன் நோயால் பாதிக்கப்பட்ட இவர் தற்போது 610 கிலோ எடை கொண்ட மாமிச மலையாக ஆகிவிட்டார். இவரது உடல் பருமனே வீட்டு வாயிற்படியை விட்டு இவர் வெளியே செல்வதை அனுமதித்ததால் கடந்த 2 ஆண்டுகளாக மோசின் சைரி வீட்டினுள்ளே முடங்கி கிடந்தார். இவரை பற்றிய செய்தி தொகுப்புகள் உள்ளூர் ஊடகங்களில் வெளியாகின. இந்த செய்தி சவுதி மன்னர் அப்துல்லாவின் காதுகளை எட்டியது. உடனடியாக காலித் மோசின் சைரியை வீட்டை விட்டு அப்புறப்படுத்தி மருத்துவமனையில் அனுமதித்தது. அரசு செலவில் எடை குறைப்பு சிகிச்சை வழங்குமாறு மன்னர் உத்தரவிட்டார். இதனை அடுத்து 2வது மாடியில் இருந்து இவரை படுக்க வைத்தபடி கீழே இறக்க அமெரிக்காவில் இருந்து பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட படுக்கை வரவழைக்கப்பட்டது. நேற்று அவரது வீட்டுக்கு சென்ற மருத்துவமனை ஊழியர்களும் மீட்பு படையினரும் அவரை படுக்க வைத்து 2வது மாடியிலிருந்து பத்திரமாக Crane மூலம் கீழே இறக்கினார்கள். அங்கிருந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிச் செல்லப்பட்ட அவர் ஜிசானில் இருந்து சவுதி தலைநகர் ரியாத்திற்கு சிறப்பு விமானம் மூலம் அழைத்துச் செல்லப்பட்டார். அவருக்கு எந்த மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது என்பது ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது.